Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு congress கட்சியின் செய்தி தொடர்பாளர் SRS Ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஹரியானா ஜம்மு காஷ்மீர் தேர்தல் முடிவுகள் வெளியாகிருக்கு. ஜம்மு காஷ்மீரில் கூட்டணி ஆட்சி, ஹரியானாவில் இந்த முறை வந்து ஹேட்ரிக் வெற்றி பாஜக பெற்றிருக்கு. இந்த கருத்து கணிப்புகள் எல்லாமே congress உக்கு சாதகமாக இருந்தது. ஆனால் கடைசி நேரத்தில் ஹரியானாவில் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறாங்க. congress கட்சியின் ஜெய்ராம் ரமேஷ் அவர் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது, மாநில மக்களின் விருப்பத்துக்கு எதிராக இருக்குது, இந்த தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு. 3 மாவட்டங்கள் எங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னு சொல்கிறாரு. அவருடைய இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, முதல்ல அந்த தேர்தல் கருத்து கணிப்பு அப்படின்ற விஷயத்தில் congress கட்சிக்கு என்றைக்குமே உடன்பாடு இல்லை. இப்போ எங்கள் கட்சி தான் வெற்றி பெற போகுதுன்னு தேர்தல் கணிப்புகள் சொன்னாலுமே அந்த தேர்தலுடைய கணிப்புகள் இப்போ வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் கருத்து திணிப்புகளாக தான் இருக்கே தவிர கருத்து கணிப்புகளாகலாம் இல்லை. ஒன்று. ரெண்டாவது, எங்களுடைய அகில இந்திய பொறுப்பாளர் ஜெயராம் ரமேஷ் அவர்கள் சொல்லும் போது ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. என்னென்னா, இது மக்களுக்கு எதிராக இந்த தீர்ப்பு இருக்குது, இது வந்து கண்டிப்பாக மக்களுடைய எண்ணோட்டத்துக்கு எதிராக இருக்குது அப்படின்னு. ஏன்னா மக்கள் வாக்களித்தது ஏன்னா என்ன காரணத்தினால எதன் அடிப்படையில் இதை சொன்னார் ஜெயராம் ரமேஷ் அவர்கள்ன்றதை பார்க்கணும். இன்னொன்று, ஹரியானா மக்களுடைய எண்ணோட்டம் அப்படிதான் இருந்துச்சான்றதையும் நம்ம இந்த இடத்துல மக்களுக்கு விளங்கணும்.
அந்த 3 மாவட்டத்தில் புகார்கள் இருக்குது தேர்தல் ஆணையத்தின் மீது. அந்த வாக்கு எண்ணிக்கை இணையதளத்தில் ஏற்றுறது அது போன்ற புகார்கள் வந்து 3 மாவட்டங்களில் ஹரியானா இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு.
நீங்கள் இது கூட இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் பார்க்கலாம். அவங்க வந்து கிட்டத்தட்ட இப்போ நம்ம பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் பாஜக 39.80%, congress 39.8%, கிட்டத்தட்ட 7.72% ஒரு மினிமல் லெவலில் தான் கிராஸ் பைட் ஆகிட்டு இருக்கு, ட்ரெயிலிங் ஆகுது. ஆனால் ஒவ்வொரு தொகுதிக்கும் பார்த்தீங்கன்னா 800, 1000 இந்த அளவுக்கு தான் வித்தியாசங்கள் வருது. இப்போ தான் நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி எழும்புது. காலையிலே ஜெயராம் ரமேஷ் அவர்கள் காலையிலே ஒரு அறிக்கை கொடுத்தார். என்னென்னு, எக்காரணத்தை கொண்டும் சீஃப் எலக்ட்ரல் கமிஷனருக்கு ஒரு கடிதம் எழுதினார். எக்காரணத்தை கொண்டும் அதில் வந்து சுணக்கம் இருக்கக்கூடாது, உடனடியாக தேர்தலுடைய முடிவுகளை நீங்கள் வெளியிடணும் அப்படின்ட்டு. நம்மளுக்கெல்லாம் தெரியும், சண்டிகர் மேயர் தேர்தலில் அடிச்சுட்டு அப்படி கையெழுத்தை அடிச்சுட்டு நம்பரை திருத்தி எழுதுகிற அளவுக்கு தேர்தல் ஆணையத்தை கட்டுக்குள்ள வைத்திருக்கிறது பாஜக அரசுன்றது நம்மளுக்கு தெரியும்.
இல்லை, ஜம்மு காஷ்மீரில் வெற்றி ஏற்றுக்கிறீங்க, இதில் ஏன் சந்தேகப்படுறீங்க?
இப்போ நான் என்ன சொல்றேனே, 5 வீட்டில் ஒருத்தன் திருடுறவன் 5 வீட்டையும் ஒட்டு மொத்தமாக திருட மாட்டான். ஒரு வீட்டை திருட்டிட்டு போயிடுவான், அடுத்த வாரம் வந்து அடுத்த வீட்டை திருடுவான். 5 வீட்டையும் ஒட்டா திருடா மாடிக்குவான். அப்படி எல்லா இடத்துலையும் திருடுனா நான் இல்லை, உங்களுக்கே தெரிஞ்சிடும். நீங்களே என்ன சொல்லுவீங்க, தொகுப்பாளரே கேள்வி கேட்பீங்க, எங்க இது வந்து முழுக்க முழுக்க அப்பட்டமாக இருக்குங்க. ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோமே, பாஜக எந்த காலத்துலையுமே தமிழ்நாட்டில் மலர முடியாது. திடீர்னு ஒரு 30 சீட்டுக்கு பாஜக வந்துருச்சுன்னா நம்ம ஒத்துக்குவோமா?
ஒத்துக்க மாட்டோம்ல. அப்ப ஒவ்வொரு மாநிலத்துக்கான பல்ஸ் பார்க்குது பாஜக. இந்த மாநிலத்தில் வந்து எந்த அளவுக்கு மக்களுடைய ஆதரவு இருக்கு, இந்த மாநிலத்தில் மக்களுக்கு எந்த அளவுக்கு எதிர்ப்பு நிலை இருக்கு, ஆன்டி இன்கம்பன்சி மக்களுடைய எதிர்ப்பு நிலை எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ எந்தெந்த இடத்துலலாம் இந்த 50-50 ரேஷியோவில் இருக்கோ அந்த மாநிலத்தில் எல்லாத்துலேயுமே மேனிப்புலேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதுக்கு முதல் காரணம், முதல்ல நீங்கள் பாருங்கள், தேர்தல் அதிகாரிகளை நியமிக்கக்கூடிய குழுவில் மொத்தம் 3 பேர். அதில் ஒருத்தர் வந்து உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதி, ஆளும் என்ற கட்சிக்காரர் ஒருத்தர் இருப்பார், அப்புறம் எதிர்கட்சியினர், இந்த 3 பேர் இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணாங்க, இந்த உச்சநீதிமன்றத்தோட நீதிபதியை தூக்கிட்டு நேரடியாக ஒரு உள்துறை அமைச்சர் அவர்களை போட்டாங்க. ஒரு அமைச்சர் இனாக்காவுடைய அமைச்சர் போட்டுக்கலாம். அப்போ மொத்தம் 3 பேரில் 2 பேர் ஆளுங்கட்சிக்காரங்க, ஒரு பேர் வந்து எதிர்கட்சி. இப்போ இது எந்த அளவுக்கு சரியாக தேர்தல் ஆணையர்களை நியமிக்கிற குழு நடைபெறும் அப்படின்றது ஒண்ணு.
இல்லை, இதெல்லாம் congress குற்றச்சாட்டு.
இல்ல குற்றச்சாட்டுன்னு வைக்கல,
congress மீது உள்ள குற்றச்சாட்டு கோஷ்டி பூசல் இருக்கு ஹரியானா congress ல. அது போக இடஒதுக்கீடு விஷயத்துல ஒரு பொய்யான பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க, அந்த மக்கள் அதை ஏத்துக்கல, இதுதான் உண்மையான நிலவரம்ங்கிறாங்களே.
இல்லைங்க. அப்படி இருந்தா 39.8% இந்த 72.72% ஓட் டிஃபரன்ஸ் வராதுல்ல. மக்கள் எதிர்ப்பு நிலைமையில மாறி இருக்கணும்ல. எங்க நீங்க 10 வருஷமா இருக்கீங்க, 10 வருஷமா பாஜக மேல கொண்ட எதிர்ப்பை விட இப்ப இருக்கக்கூடிய congress கட்சியுடைய பிரச்சாரத்தின் எதிர்ப்பா இருக்க போது இது நகைப்புக்கு ஒரு விஷயம். இந்த அஜெண்டாவே பாஜக கிளப்பி விடுறதுதான். இந்த அஜெண்டாவே முழுக்க முழுக்க பாஜகவினால் பரப்பப்பட்ட விஷயம்தான். நான் என்ன கேட்கிறேன், நீங்க நல்லா பாருங்க, மேனிப்புலேட்டட் இருக்கா இல்லையா அப்படின்னு இந்த விவாத பொருள் ஒட்டி ரொம்ப நாளா நம்ம உடனே congress கட்சி தோற்றுவிட்டால் உடனே அந்த அந்த தேர்தல் ஆணையத்தின் மீதும் அங்க இருக்கக்கூடிய வாக்கு எந்திரங்கள் மீதும் பொய் புகார் அளிப்பதுன்றதை பாஜக ஒரு சித்தமைக்கிறாங்க. நாங்க சித்தம் அது பாருங்க, நீங்களே இப்ப சொல்றீங்களா, நான் என்ன ஒரு கேள்வி வைக்கிறேன்.
இல்லை, அப்படித்தானே சொல்றீங்க. இப்போ
இப்ப நீங்க தொகுப்பாளர், இன்றைக்கு ஆந்திர பிரதேசத்துல கடந்த 2024 நாடாளுமன்றத்தின் போது 12% வாக்கு பதிவுக்கும் வாக்கு எண்ணிக்கைக்கும் வித்தியாசம் வந்தது. இது இல்லாம கிட்டத்தட்ட 111 தொகுதிகளில், 500 தொகுதிகளில் 111க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வாக்கு எண்ணிக்கைக்கும் வாக்கு பதிவுக்கும் வித்தியாசம் வருது. அது எவ்வளவு வித்தியாசம் வருது? 5000, 6000, 10,000 ஓட்டுலாம் வித்தியாசம் வருது. இந்த 5000 6000 ஓட்டு வித்தியாசத்துல இன்றைக்கு பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த 5000 6000 வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இதை தான் இந்திய நாட்டுடைய இன்றைக்கு இருக்கக்கூடிய நிதியமைச்சருடைய கணவர் பரகலா பிரபாகர் அவர்கள் சொல்றாரு, 76க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் மேனிப்புலேஷன் பண்ணியிருக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? மேனிப்புலேஷன்னா திருத்தம் பண்ணியிருக்கிறாங்க, இவிஎம் மிஷினை வச்சு கோளாறு பண்ணியிருக்கிறாங்க, செயற்கையா வெற்றி பெற்றிருக்காங்கன்னு சொல்றாங்க. இதை இல்லைன்னு மறுக்கிறதுக்கு நீங்க இப்ப நான் காரணம் கேட்டேன்ல, நான் கேட்டது வாக்குப்பதிவுக்கும் வாக்கு எண்ணிக்கைக்கும் வித்தியாசம் இருக்கு. ஏன்
வெற்றி பெற்ற தொகுதியும் வெற்றி பெறாத தொகுதிகளுக்கும் இடையேயான அந்த வித்தியாசங்கள் கூட இருக்கலாம் இல்லையா?
எல்லாமேங்க நான் சொல்றது, நீங்க ஒரு தொகுதியில 1000, ஒரு பூத்துல போயிட்டு ஒரு 1000 ஓட்டு போடுறீங்க, எண்ணிக்கை போடும்போது 1200 வந்துச்சுன்னா அப்ப இங்க இயந்திர கோளாறு இருக்குல்ல, அதையும் ஒத்துக்க மாட்டீங்க. நாங்க என்ன சொல்றோம், 99 தொகுதி வெற்றி பெற்றோங்க, congress கட்சி வெற்றி பெற்றது. அன்னைக்கும் இந்த கேள்வி கேட்டீங்க, நீங்க வந்து 99 தொகுதி வெற்றி பெற்றீங்கல்ல, இப்போ உங்களுடைய வாக்கேந்திரத்தின் மீது நம்பிக்கை என்னன்னு சொன்னோம். எங்களோட rahulgandhi தலைவர் அருமையா சொன்னார், இந்த 240 பாஜக கட்சி கிடைச்சிருக்காது, இதே பேலட் பேப்பர்ல நின்றுருந்தா அப்படின்னு சொன்னார்ல. அப்போ தெள்ள தெளிவாக இந்த முறையும் 240 சீட்டு வெற்றி பெற்றதுக்கும் இந்த இவிஎத்துல தான் இருக்கு. எங்களுடைய தலைவர் அருமையாக ஒரு பிரச்சாரத்தில் பீகாரில் கூட சொன்னார், இந்திய நாட்டுடைய பிரதமருடைய ஆன்மா என்பது இவிஎம் மிஷின்குள்ளதான் இருக்கு, வேற எங்கேயும் கிடையாது. இந்த எலெக்ஷன் இல்ல, இன்னொரு 100 எலெக்ஷன் விட்டாலும் சரி
இல்லை congress உடைய பிரச்சாரம் வீரியம் இல்லைன்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா அக்னிவீர் திட்டம் இருக்குது, அதுபோக விவசாயிகள் போராட்டம் இருக்குது, மல்யுத்த வீரர்கள் போராட்டம் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி பாஜக ஜெயிக்குதுன்னா அங்கே congress உடைய பிரச்சார வலிமை இல்லைன்னு பார்க்கலாமா?
பிரச்சாரத்துடைய வலிமை இல்லைன்றதை எடுத்துக்கவே முடியாது. அதுதான் சொல்றேனே, எடுக்கிற மாதிரி நிலைமை இருந்தா ஓட் பர்சன்டேஜ் காட்டிடும் சார். சார் நீங்க பாருங்க, நீங்க ஒரு இடத்துல 4 டைம் வந்து இந்திய நாட்டு பிரதமர் கேம்பெயின் ஷோ பண்றார், அங்க தொடர்ந்து வெற்றிகள் எடுக்க முடியல. 4 முறை வந்துட்டாரு ஹரியானாக்கு, அப்ப வெற்றிகள் பெற முடியல. இந்த இடத்துல என்ன, ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு ஒரு போலையா? ஜம்மு காஷ்மீருக்கு ஏன் வெற்றி பெற முடியல? அங்க 6 டைம் போனீங்கல்ல, இதை விட அதிகமாக போனீங்கல்ல, அங்க வெற்றி பெற்றிருக்கணும்ல, ஏன் வெற்றி பெற முடியல? சரி, இதெல்லாம் விட்டுருங்க. இலவசத்தை எதிர்த்து என்ன சொன்னீங்க? தமிழ்நாடு அரசு மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கொடுத்து ஒரு அவதூறு வச்சிங்கல்ல, என்ன சொன்னீங்க? திராவிட முன்னேற்ற கழக அரசு உன்னத இலவசங்களை வாரி இறைத்து தன்வசம் அடிமைப்படுத்துகிறது, பிச்சை காசுன்னு சொன்னாங்க நிர்மலா சீதாராமன் அம்மையார் நம்மளுடைய உரிமை தொகையை. ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல போய் 18,000 ரூபாய் பெண்கள் கொடுப்பேன்றீங்க, அது மட்டும் ஒத்துக்கலாமா? அது மட்டும் இலவசங்கள் இல்லையா? இலவச மடிக்கணினி கொடுப்பேன்றீங்க, அது மட்டும் இலவசம் இல்லையா? இலவச போக்குவரத்து சேவை கொடுப்பேன்றீங்க, அது மட்டும் இலவசம் இல்லையா? நான் என்ன கேட்கிறேன், இதெல்லாம் congress கட்சியுடைய தேர்தல் அறிக்கை மாதிரியே இல்லை இருக்குல்ல. எல்லாமே congress கட்சியுடைய தேர்தல் அறிக்கையை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு வெற்றி பெறுவதற்கு முக்கியமான காரண கருத்திய congress உடைய தேர்தல் அறிக்கையை இவர்கள் எடுத்துக்கொண்டு இந்த மக்களிடத்தில் செஞ்சதுதான். இலவசங்களை எதிர்த்தா எதிர்த்துருங்க, வேணான்னு சொல்லுங்க. 500 ரூபாய்க்கு சிலிண்டர் கொடுப்போன்னு யார் சொன்னா? congress கட்சி தானே. கர்நாடகாவில் சொன்னோம், ராஜஸ்தான்ல சொன்னோம், செஞ்சோம், செஞ்சு காட்டணும்ல. இன்றைக்கு ஜம்மு அண்ட் காஷ்மீர்லையும் ஹரியானாலும் சொல்றீங்கல்ல, 500 ரூபாய்க்கு நாங்கள் சிலிண்டர் எரிவாயு கொடுப்போன்ட்டு. அப்போ யாரை பார்த்து காப்பி அடிக்கிறீங்க? காப்பி அடிக்கிறது விடுங்க, மக்களுக்கு நல்ல நடக்கணும், அதுதான் congress கட்சியோட கொள்கை. நான் என்ன கேட்குறேன், அதை நீங்கள் ஏன் நாங்கள் செஞ்சதுக்கு அப்புறம் செய்றீங்க? நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது நேரடியாக செய்யலாமே. அப்ப இதை செஞ்சுட்டு என்ன சொல்றீங்க? congress கட்சிக்கு வலிமை இல்லை, congress கட்சி முக்து, அதன congress முக்து பாரத் அப்படின்னீங்கல்ல, ஜம்மு காஷ்மீர்ல எங்க முக்து பாரத்? சரி, இதெல்லாம் விட்டுருங்க சார். 2014ல இருந்து 24 வரைக்கும் 2 முறை ஆட்சி, மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்திருக்கீங்க. நீங்க என்ன சொன்னீங்க? 370 ஆர்டிக்கல் எங்க கட்சியின் சாதனைன்னீங்கல்ல.
மக்கள் அதை சோதனையா பார்த்தனால தானே உங்களை விரட்டி அடிச்சிட்டாங்க, வெளியே போன்னு தள்ளிட்டாங்கல்ல. இப்ப மக்கள் ஒத்துக்கிட்டா 370 ஆர்டிகல் எடுத்ததை ஒத்துக்கிட்டா இந்த முறை கண்டிப்பாக பாஜக வெற்றி பெற வச்சிருக்கணுமா இல்லையா?
இல்லை, ஜம்முடைய நிலைமை வேற, ஹரியானாவுடைய நிலைமை வேற.
நான் கேட்கறது 370 ஆர்டிகலை நீங்க சாதனைன்னு சொன்னீங்க.
ஹரியானால
பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையை நாங்கள் முழுமை அடைந்து விட்டோம், நாங்கள் 370 ஆர்டிகலை உயிரை கொடுத்தும் காப்பாற்றோம் இந்திய நாட்டில் உள்துறை அமைச்சர் பேசினார்ல, அந்த அளவுக்கு கனகனத்த குரல்ல பேசினார்ல. மக்களுடைய சம்மட்டி அடி இன்னைக்கு எப்படி இருக்கு தெரியுதுல? மக்களுக்கு எதிராக நீங்க சட்டத்தை கொண்டு வர்றது, மக்களுக்கு எதிராக உள்ள ஆளுநரை நியமிப்பது. இங்க இருக்கிற ஆளுநர் ரவி அவர்கள் விமான சாகசம் நேற்று நடந்துச்சு, கிட்டத்தட்ட 5 பேர் உயிரிழந்துட்டாங்க. ஆளுநர் என்ன உட்கார்ந்துருக்கிறாருங்க? உங்களுடைய மத்திய அரசு சார்ந்து இருக்கக்கூடியதானங்க அது, நீங்க வந்து கலந்துருக்கணும்ல. 3 முறை இந்திய நாட்டில் கடைசியா நடந்துச்சு. இந்திய நாட்டு பிரதமர் நரேந்திர மோடியாக இருந்த போது ஒரு இடத்துல உத்தரப்பிரதேசல சுல்தான்பூர் பூர்வாஞ்சல் எக்ஸ்பிரஸ் வேல நடந்துச்சு. அன்னைக்கு இந்திய நாட்டு பிரதமர் போறாரு. பெங்களூர்ல நடக்குது, பெங்களூருக்கு போறாரு. லிம்கா அவார்டுல கொண்டு வரணுன்றதுக்காகவே மிகப்பெரிய இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல நீங்க ஏர்போர்ட் ஷோ வைக்கிறீங்க. அந்த இடத்துல ஆளுநர் ரவி வந்திருக்கணும்ல. இவர் தமிழ்நாட்டுக்கு ஆளுநர் தானேங்க அவரு, தேவையில்லாததுக்கெல்லாம் மூக்க நுழைக்கிறாருல, இதுக்கு வந்திருக்க வேண்டியதானே, ஏன் வரல? வெப்பலை இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அப்பனா சரி அதை விட்டுருங்க. RSS பேரணிக்கு வந்திருக்கணும்ல. RSS பேரணியில் எல்முருகன் அவர்கள் இருக்கிறார், தமிழ்நாட்டில் இருக்கிறார், வந்திருக்க வேண்டியதானே, ஏன் வரல? சரி, அம்மையார் நிர்மலா சீதாராமன் திருவாரூர்ல தானே உட்காந்துருக்கிறாங்க, மாமி இங்க வந்திருக்க வேண்டியதானே, என்ன பிரச்சனை? அப்ப இவர்களுக்கு எல்லாம் வெப்ப விலை அதிகமா இருக்குது என்பதை அவர்களுடைய பாதுகாப்பு அதிகாரிகள் சொல்லிட்டாங்க. ஆனா மக்களுடைய நிலைமை இந்த ஆண்டு 2024 நாடாளுமன்றத்தில் தேர்தல் பணிக்குழு அலுவலர்கள் மட்டும் உத்தரப்பிரதேசல 33 பேர் வெயிலின் தாக்கத்தின் காரணமாக இறந்திருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே congress கட்சியாக இருக்கட்டும், இந்திய நாட்டுடைய இந்தியா கூட்டணியாக இருக்கட்டும், தமிழக அரசாக இருக்கட்டும், பாஜக அப்பாற்பட்டு எங்கெல்லாம் செயல்படுகிறதோ பாஜக தன்னில் இருக்கும் இந்திரங்களை வைத்துக்கொண்டு அரசியல் செய்வது வழக்கம் ஒன்று. ரெண்டாவது, இந்த ஹரியானா தேர்தலில் இருந்து ஒரு விஷயத்தை congress கட்சி தெளிவாக சொல்ல விரும்புது. என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்கள் இந்த முறை வாக்களித்தது congress உக்கு தான்.
இல்லை, ராகுல் காந்தியுடைய ஓவர் கான்ஃபிடென்ட் தான் சொல்கிறாங்க. அதாவது ஜாட் சமூக ஓட்டு எப்படி நமக்கு வந்துடும், சிறுபான்மையர் ஓட்டு நமக்கு வந்துடும், தலித் ஓட்டு வந்துடும் அப்படின்னு ஒரு மிதப்பில் இருந்துட்டாங்க. அதனால தான் தோல்விக்கு காரணம் அப்படிங்கிறாங்க.
அங்க ஒரு மிகப்பெரிய பிரித்தாளும் சூழ்ச்சியை உள்துறை அமைச்சர் அவர்கள் பண்ணார். எல்லா இடத்துலையும் என்ன பண்ணுவாருன்னா, புது புது ஏக்நாத் ஷிண்டே உருவாக்குறதா உள்துறை அமைச்சர் அவர்கள்.
கைக்கு வந்த வெற்றியை நழுவ விட்டுட்டாங்க.
இல்ல, நான் தான் சொல்றேனே, உள்துறை அமைச்சர் அவர்கள் என்ன பண்ணுவார் தெரியுமா? எப்பொழுதுமே பாருங்க, நீங்க ஒவ்வொரு இடத்துலையும் ஏக்நாத் ஷிண்டே உருவாக்குவார். பவார் குடும்பத்துல போயிட்டு நேரடியா ஒரு அஜித் பவாரை பிரிச்சு கொண்டு வந்துருவார் சரத் பவார்ட்ட இருந்து. ஓபிஎஸ் இபிஎஸ் போயிட்டு ஓபிஎஸ் பிரிச்சு கொண்டு வருவார். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு பிரிவினைவாத அரசியல், அதாவது அவங்களுடைய கட்சியே பிரிவினைவாதம் பேசக்கூடிய அரசியல் தான் அவங்களுடைய அரசியல். அதுல அரசியலுக்குள்ள ஒரு அரசியல் பண்ணுவாங்க. என்னன்னா, அந்த கட்சியை நடத்துறதும் பிரிவினைவாதத்துல தான் நடத்துவாங்க.
ஏக்நாத் ஷிண்டேக்களை உருவாக்குறது ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் உருவாக்கி நீங்கள் என்னது ஜேஜேபி கூட கூட்டணி இருந்தீங்க, கலட்டி விட்டு அவங்கள்ட்ட ஒரு 2-3% போயிடும், பிஎஸ்பி ஒரு 2% எடுக்கும். எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த இதில் ஒரு மிகப்பெரிய ஹரியானாவோட வெற்றியில் ஒரு மிகப்பெரிய பங்கேற்பு இருக்குது ஆம் ஆத்மி கட்சிக்கு. கிட்டத்தட்ட 2% வாக்கு பெற்றிருக்கிறாங்க. அவங்க ஏன் இந்தியா கூட்டணிக்குள்ளே வரவிடலை? என்ன அழுத்தம் தரப்பட்டது? காரணம் நான் சொல்றேன், 2024 தேர்தலின் போது இந்த 75 ஆண்டுகால சுதந்திரத்தில் காணாதவாறு 2 சிட்டிங் சீஃப் மினிஸ்டரை அரெஸ்ட் பண்ணாங்க. ஜார்க்கண்டுடைய முதலமைச்சரையும் டெல்லி முதலமைச்சரையும். டெல்லி
இப்போ ஹரியானா தோல்விக்கு காரணம் ஆம் ஆத்மி தான் சொல்றீங்களா?
இல்ல, அப்படி சொல்ல முடியாது. மொத்தமாக நான் ஒரு இதுல ஒரு கூட்டணி போட்டுட்டே வராங்க அஜீஸ். அவங்க எப்படி பண்ணிக்கிறாங்கன்னா, முதல்ல உங்களை வெளியெடுப்பாங்க. ஒவ்வொரு ஒரு செவரை கவுக்கணும்னா மொத்தம் ஒவ்வொரு செங்கலாக தான் பிரிக்கணும். ஆனா இவங்கள்ட்ட அதெல்லாம் இல்லை. டைரக்டா இவிஎம் மிஷினு, டைரக்டா இடி, ரெண்டே தான். ஒன்று இடியை வச்சு எதிர் அந்த கட்சி தலைவரை தன்வசப்படுத்துறது, மிரட்டுறது. நீங்கள் இந்த மாதிரி தனியாக தான் நீ வந்து சட்டமன்ற தேர்தலில் நீ போட்டிடணும்னு மிரட்டுறது. கட்சி காலி பண்ணுவோன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, மண்டிட்டுறாங்க, முடிஞ்சு போகுது. அதை வச்சு இந்த 2% இப்போ ஓட்டு இருந்துச்சுன்னா இந்நேரம் congress கட்சி வெற்றி பெற்றிருக்கோம். சரி, இது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. மக்கள் congress பக்கம் ஆதரவு நிலையில் இருந்தாங்களான்னு கேட்டாங்க, இருந்தாங்கல்ல. நீங்கள் 39.8%, 80%, நாங்கள் 39.7%, வெறும் 0.72ல இன்னும் ட்ரெயிலிங் ஆகிட்டு இருக்கிறோம். பேசிட்டு இருக்க நேரம் முன்ன பின்ன போயிட்டு தான் இருக்கு, இன்னும் வெற்றி முடிவாகல. அப்போ இறுதியாக முடியும் போது பார்த்தீங்கன்னா 1% கூட இருக்காது. அஜீஸ் எழுதி வச்சுக்கோங்க. அப்ப இப்பதான் எங்களுடைய கேள்வி எழும்புது, மக்களுக்கு எதிராக இந்த தேர்தல் ஆணையம் செயல்பட்டதா? மக்களுக்கு எதிராக இந்த இவிஎம் மிஷினை ஏதாவது சூழ்ச்சி செய்தார்களா? சூழ்ச்சி செய்தார்கள்ன்றதுக்கு பல ஊடகங்கள்ல எடுத்துக்காட்டு கட்டிட்டாங்க. தமிழ்நாட்டு ஊடகங்கள்ல நம்ம பார்த்தோம், இதை மேனிப்புலேட் பண்ண முடியும், இதை கோளாறு பண்ணி தனக்கு வசமாக இதுல வந்து வாக்களிக்க முடியும்ன்றதை ப்ரூவ் பண்ணிட்டாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டா என்ன இருக்கு, வாக்கு எண்ணிக்கைக்கும் வாக்குப்பதிவுக்கும் வித்தியாசமும் இருக்கு. நீங்க மறுத்துலாம் பேசிட முடியாது. நான் என்ன கேட்கிறேங்க, ஒரு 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 ஓட் பேங்க்ல 1000 ஓட்டு தான் விழுகுது. எண்ணும் போது 1000 தானே இருக்கும். 1000க்கு மீறி அதிகமாக இருந்தாலே அந்த இடத்துல கோளாறு இருக்குன்றது உண்மைதானே? அதை ஒத்துக்கிட்டு போகணும்ல. இது வரைக்கும் பாஜக ஒத்துக்குச்சா? தேர்தல் ஆணையம் ஒத்துக்குச்சா? சரி, தேர்தல் ஆணையத்துடைய நடவடிக்கை எப்படி இருந்திருக்குது கடந்த ஆண்டுகள்ல? ஆளுங்கட்சியின் மீது எப்படி இருந்தது? நான் ஒரு சம்பவத்தை சொல்ல விரும்புறேன். மிச்ச மாநிலங்கள் ஆளாத மாநிலங்களையும் ஆளுகின்ற மாநிலத்தையும் எப்படி பார்க்குது, இதுக்கு தேர்தல் ஆணையம் அதுக்கு எப்படி துணை போகுதுன்றது ஒரு காரணத்தையும் காட்டுறேன். அதாவது என்ன பண்றாங்கன்னா, அந்த ஹரியானாவில் மாநில தலைவராக இருக்கிறவர் மோகன்லால் பரோலி, அவர் என்ன பண்றாருன்னா, தொடர்ந்து இந்த செப்டம்பர் மாதத்துலேருந்து கடைசி 6 நாள் 3ஆம் தேதி வரைக்கும் விடுமுறை இருக்கு, பண்டிகை காலங்கள்லாம் இருக்கு, அதனால தேர்தல் எண்ணிக்கை தள்ளி வைங்கன்னு சொல்றாரு. இதற்கு முழுக்க முழுக்க ஒத்துக்கிட்டு போகுது தேர்தல் ஆணையம். அதே இங்கே சித்திரை திருவிழா அன்றைக்கு மதுரையில மீனாட்சி அம்மனுடைய தேரோட்டம் காலையிலையும், மாலையில கள்ளழகருடைய எதிர்சேவை, அடுத்த நாள் காலையில கள்ளழகர் ஆற்றில் இறங்குறாரு. இந்த இடத்துல போயிட்டு நம்மளால வாக்களிக்க முடியுமா? நம்மளுடைய திருவிழா இருக்குல்ல, இதுக்கு நீதிமன்றமும் சரி தேர்தல் ஆணையமும் இதுக்கு ஒப்புக்கொள்ளல.
இப்ப தேர்தல் ஆணையம் எப்படி செயல்படுதுன்னு பாருங்க. தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்தில் கொடுத்த பதில் ஒப்புக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லுது. இதே ஹரியானாவில் அவங்க ஆள்ற மாநிலத்தில் விடுமுறை கேட்டால் உடனே ஒப்புக்கொள்றாங்க. அப்ப இந்த இடத்துல தானே நாங்கள் சொல்றோம், தேர்தல் ஆணையம் சரியாக செயல்படவில்லை. அதை தான் எங்களுடைய இளம் தலைவர் ராகுல் காந்தியும் சொல்லி காட்டுறார். இந்த முறையும் இதேதான், ஹரியானாலையும் இதே தான். ஆனால் இந்த முறை இதை congress கட்சி வெகுவாக எடுத்து போறதில்லை, எளிதாக எடுத்து போற நிலைமையில congress கட்சி இல்லை. இந்த முறை இந்த ஹரியானாவில் நடந்த சம்பவம் போல அடுத்த முறை நடக்கக்கூடாது என்பதில் congress கட்சி திட்டவட்டமாக இருக்கிறது. இளம் தலைவர் ராகுல் காந்தியும் திட்டவட்டமாக இருக்கிறார். வருகின்ற மகாராஷ்டிரா தேர்தலில் இதுக்கான பலனை கண்டிப்பாக பாஜக கட்சி பதில் சொல்லும் பாருங்க.
நன்றி. நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.